வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் நடக்கிற சர்வதேச வர்த்தக சந்தையில் நிற்கிறோம். இது வந்து ஒரு சிறுசா ஒரு சின்ன தொழிலொன்று தொடங்குற ஒரு முதலீட்டாளர்களுக்கு சட்டப்படி வாகனத்தை வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன் இந்த வீடியோவில். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன இந்த ஹெண்டர் மாதிரி, ஆனால் ஆட்டோ தான். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் போடி அடிச்சிருக்கு பாருங்கள். பொடி அடித்த ஒரு ஆட்டோ எலக்ட்ரிக்கில் இயங்குறது தான். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரிக்கில் இயங்குற ஒரு முச்சக்கர வண்டியே இருக்குது பாருங்கள். இதை வந்து மக்கள் ஏற்றுறது. இது வந்து நீங்கள் ஒரு தொழில் செய்யணும்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் தொழில் செய்யக்கூடிய மாதிரியான ஒரு ரெண்டு விதமான ஆட்டோ வந்து இதில் இருக்குது. உண்மையிலேயே பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லணும், வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லணும். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது பாருங்கள் ஒரு ஆட்டோ. இது வந்து முக்கியமாக முழுமையாக வந்து எலக்ட்ரிக்கில் இயங்குறது, பேட்டரியில் இயங்குறது. இதோட விலை என்ன, இதோட ஸ்பெஷல் என்னன்றது எல்லாத்தையும் எங்கே எப்படி பெற்றுக்கொள்ளலான்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியாவில் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இது வந்து ஒரு சின்ன பட்டா மாதிரி இருக்குது பாருங்க. இதுக்கு வந்து ஆட்டோ லைசன்ஸே காணும். பின்னுக்கு இந்த பொடியை காட்டுவார் பாருங்க, அப்போக்கே தெரியும். இதுக்கு வந்து ஆட்டோ லைசன்ஸ் காணும், உங்களுக்கு லைட் வெஹிக்கிள் லைசன்ஸ் இது காணும். என்ன இரண்டு பார்த்தீங்கன்னா பின்னுக்கு பொடியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நீங்கள் ஒரு சின்ன ஒரு தொழில் ஒன்று செய்கிறதுக்கு முனைகிறீங்கன்னு சொன்னால் இந்த ஆட்டோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்க, பின்னுக்கு நான் உங்களுக்கு திறந்து காட்டுறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்க, உள்ளே காட்டுங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்கான்னு பாருங்க. ஒரு ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல வந்து இவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறது பிரம்மாண்டமாக இருக்குண்ணே. அப்போ இது வந்து ஒரு நீங்கள் ஒரு சின்ன ஒரு தொழில் ஒன்று தொடங்க போகிறீங்கன்னு சொன்னால் இது வந்து உங்களுக்கு 100% நான் சொல்கிறேன் யூஸ் ஆகிருக்குமென்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் பட்டா இல்லாமல் எடுக்க போகிறேன்னு சொன்னால் பல ஆயிரங்களை கொடுத்து தான் நீங்கள் எடுக்கணும் என்ன. அதே மாதிரி இதில் வந்து இது வந்து முக்கியமாக இந்த எலக்ட்ரிக்கில் இயங்குறபடியால் உங்களுக்கான செலவுகளும் குறைவாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இது பற்றிய முழுமையான காணொலியை வந்து அந்த அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இதோட விலை என்ன, எங்கே பெற்றுக்கொள்ளலாம்ன்றது எல்லாத்தையும் கேட்டு தெரியும். முக்கியமாக இங்கே பாருங்க, சில்லெல்லாம் வந்து இந்த எங்கண்ட ஆட்டோ மாதிரி இல்லை. இங்கே பாருங்க, ஒரு வானத்துக்கு எப்படி சில்லு இருக்கும் அந்த பெரிய சில்லு. இங்கே பாருங்க, இந்த ஆட்டோக்கும் பாருங்க அதே சில்லு தான், சின்ன சில்லு இல்லை, இது பெரிய சில்லு என்ன. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த அண்ணா கூப்பிட்டு நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இங்கே பாருங்க, இதில் ஒரு பைக் நிற்கிது, இப்படி நிறைய நிற்கிது. இன்றைக்கு இந்த கண்காட்சி பூராவே வந்து இங்கே பாருங்க, 7,99,900 ரூபா, 8 லட்ச ரூபா எலக்ட்ரிக் பைக் 8 லட்சத்துக்கு நிற்கிது பாருங்க. ஒரு எலக்ட்ரிக் பைக்கின் விலை வந்து 8 லட்சம். அப்போ அண்ணா இது என்ன இப்போ இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அண்ணா மறுபடியுமே எங்கண்ட அண்ணா வந்து நிற்கிறார். என்ன ஒரே கம்பெனி என்றபடியா. அண்ணா, இந்த ஆட்டோ எலக்ட்ரிக் ஆட்டோ என்ன விலை அண்ணா?
இது வந்து 27.5 லட்சம் வருது. 27.5 லட்சம். ஸோ
27.5 லட்சம்.
யா.
இந்த இதுக்கு இந்த வாகனத்துக்கு என்ன பேர் வச்சிருக்கிறீங்க?
இது வந்து மஹிந்திரா ட்ரியோ. ஸோ இது வந்து கார்கோ வேன், இது வந்து பிக்கப். இது இல்லாமல் ஃப்ளாட் பெட் ஒன்றும் வரும். ஸோ பிக்கப் வந்து 27.5 லட்சம் வருது இப்போ காஸ்ட். கார்கோ வேன் வந்து 35 லட்சம் மாதிரி வருது.
35 லட்சம். இதுக்கு வந்து லைட் வெஹிக்கிள் லைசன்ஸ் போதும் தானே? என்னண்ணா
எஸ், நார்மல் 3 வீல் ஓட்டுற மாதிரி தான்.
எத்தனை கிலோ வெயிட்டை நீங்கள் போடலான்னு சொல்கிறீங்க?
இது வந்து 500 கிலோஸ் இதுக்கு போடலாம். இதுக்கு வந்து 550 கிலோஸ் போடலாம் பிக்கப்புக்கு.
இப்போ இது நீங்கள் காருக்குண்டா ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் போகும். இது என்ன வேகத்தில் போகும்னா
இது வந்து மேக்ஸிமம் 50 போகலாம், 50 கிலோமீட்டர்.
ஒரு தரம் சார்ஜ் எத்தனை எவ்வளோ தூரம் போகும்?
ஒரு சாரம் சார்ஜ் ஏற்றினா வந்து 80லேருந்து 110 வரைக்கும் போகும். அது வந்து நீங்கள் பாரம் கூட போடக்குள்ள அது குறையும் கூடும். ஸோ
கண்டிப்பாக வந்து இங்கே இந்த இதுதான் நாடு பூரா வந்து இந்த சார்ஜிங் பாயிண்ட்டுகளை வந்து அமைச்சா இந்த வாகனத்தை எடுக்கிற மக்களோட ஆசையும் வந்து கூடும். என்ன இதெல்லாம் 35 லட்சம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ அதுக்கான நாங்கள்
இந்த கார்கோ வாகனம் வந்து 35 லட்சம். இது வந்து பார்த்தீங்கன்னா 27.5.
மற்ற வந்து நீங்கள் பெட்ரோல் ஆட்டோன்னு ஓட்டுறதை விட இது வந்து உங்களுக்கு இதுவும் வந்து 3ல் 1 மடங்கு தான் கஷ்டம். ஸோ பெட்ரோல் ஆட்டோன்னு எடுத்தால் நீங்கள் சாதாரணமாக 80 கிலோமீட்டர் போகிறதுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2.5 லிட்டர் பெட்ரோல் அடிக்கணும்.
கண்டிப்பாக.
2.5 லிட்டர் பெட்ரோல்ன்ற கோல வந்து அன்றைக்கி ஒரு 700 800 வருது. ஸோ இதுக்கு வந்து சாதாரணமாக ஒரு 200 ரூபா தான் கஷ்டம்.
ஓகே, இப்போ வந்து நாடே வந்து உலகமே வந்து எலக்ட்ரிக்கெலாம் மூழ்கிக்கிட்டு இருக்குது. நாங்களுமே அதுக்குள்ளே இருக்கா போய் பார்க்கத்தான் வேண்டிய ஒரு அவசியம் ஒன்று இருக்குது. அப்போ இந்த கார்கோ வாகனம், ஆட்டோ எது வேணுமென்னாலும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கத்தின் வாட்ஸ்அப் இலக்கங்கள் நான் உங்களுக்கு அந்த விசிட்டிங் கார்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் போடுறேன், பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க உறவுகளே. ஓகே, நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லேண்ட் மாஸ்டர் இருக்குது மக்களே. லேண்ட் மாஸ்டரோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்ட்ராவாக அந்த உழுவுறதுக்கான சில்லும் கொடுக்குறாங்க. அதோட வந்து இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 12,99,000, கிட்டத்தட்ட 13 லட்சம். இதுதான் பாருங்க லேண்ட் மாஸ்டர். இந்த லேண்ட் மாஸ்டரோட பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக இங்கே இந்த லேண்ட் மாஸ்டரில் இப்படி இருந்தே நீங்கள் உழுவுற மாதிரி எல்லாம் இருக்குது, செட்டப்புகள் இருக்குது. முக்கியமாக இந்த வீல் எல்லாம் வந்து ஃப்ரீ, சேம் ப்ரைஸ். பாருங்க, அந்த நான் சொன்ன 13 லட்சம், 13 லட்சத்துக்கே வந்து இதெல்லாம் கொடுக்குறாங்க. மெடின் வியட்நாம். இங்கே பாருங்க, இது வந்து made in Vietnam. Original Vietnam. இது ஒரு 1 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. சகல விவரங்களுக்கும் இந்த பாருங்க, இந்த கொட்லைன் நம்பரை கடிக்கும். சக உங்களுக்கு விவரங்கள் தெரியணும்னா இந்த கொட்லைன் நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி அவளோட தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் இதை பற்றி கொஞ்சம் இதை பார்த்தோன்னே ஒரு இதாக இருக்குது. இதை பற்றிய முழுமையான என்ன செய்யும் இது?
இது வந்து RV 125 சொல்கிறது. நார்மலாக எங்கள் யாழ்ப்பாண பக்கம் இருக்கிறார்கள் வந்து தோட்டங்கள் தான் கூட செய்கிறவங்க. அப்போ அந்த தோட்டம் செய்கிறார்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு உழவு இயந்திரம் தான் இது.
முக்கியமாக வந்து ஒரு டிராக்டர் பண்ணுறேன்டா அதிக காசு, இது பண்ணுறேன்டா 13 லட்சத்து ரூபா. அது
ஓ, இது நார்மலாக 12,99,000 கொடுக்குறோம். ஒரு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம்.
இந்த சில்லுகள் எல்லாம் கொடுப்பீங்க, கீழே இருக்க கலப்பையும் கொடுக்குறீங்க.
ஓ, கலப்பையோட சேர்த்து இதை ஃபுல் செட்டாக தான் இந்த விலைக்கு வரும்.
ரைட். இதுகள் எல்லாத்தையும் நாங்கள் இப்போ தெரிஞ்சு கொள்ளணும், மேலதிக தகவல்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் அன்னதான் வந்து யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு கிளிநொச்சிக்கு வந்து முகாமையாளராக இருக்கிறார், நான் வந்து பொறுப்பாக இருக்கிறார். நீங்கள் அவர்கிட்ட வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். முக்கியமாக வந்து அங்கால வந்து சின்னனா இருக்கு, அது என்னண்ணா?
அது வந்து RV 80ன்றது. இதுண்ட சின்ன மாடல் தான் அது. அது வந்து கிட்டத்தட்ட 12,49,000 வரும். அதுக்கு 2 வருஷம் வாரண்டி இருக்கு.
உங்க அப்ப விலையிலேயே ரெண்டு விதமாக இருக்குது பாருங்க. ரெண்டுமே வியட்நாம். இது வந்து ஒரிஜினல் வியட்நாம் பாருங்க. ஒன்று வந்து சின்னன், அது வந்து விலை குறைவு, இது வந்து விலை கூட. உங்களுக்கு காசுக்கு ஏற்ற மாதிரி பெற்றுக்கொள்ளலாம். அண்ணன் தொலைபேசி இலக்கம் கொடுப்பீங்களா? அவங்க விவசாயிகள் ஆராய்ச்சி கேட்கணுமெண்டா உங்களோட முழுமையான வேலை மேலதிக தகவல் தேவை என்னன்னு சொன்னால் 112 44 97 11 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து
தமிழில் கண்டக்ட் பண்ணலாம். நீங்கள் கால் பண்ணி தமிழ்லன்னு சொன்னீங்கன்னா தமிழுக்குரிய ஆட்கள் கண்டக்ட் பண்ணி கேட்கலாம்.
தமிழ் மொழியில் கூட நீங்கள் இதை வந்து நீங்கள் கதைச்சு கொள்ளலாம்னு சொல்கிறார் அண்ணா. இந்த டிராக்டருண்ட விலையை நான் கேட்க மறந்துட்டேன். ஒரு டிராக்டருண்ட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 57,49,000 ரூபா. 57,49,000 ரூபா எங்களுடைய டிராக்டர் மகேந்திரா. ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கண்காட்சியில் முக்கியமாக இந்த எல்லோரையும் கவரக்கூடிய ஒரு வாகனங்கள்ண்டா ஒரு விவசாயிகளோட வாகனங்கள் இதில் இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டியிருப்பேன் நெல் அறுவடை செய்கிற மெஷின், டிராக்டர். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா இதுவும் ஒன்று இருக்கு டிமோ அக்ரிகல்ச்சர். இது என்னண்ணா புதுசாக இருக்குது?
இது வந்து சுவராஜ் டிராக்டர்ன்றது இந்தியன் டிராக்டர். இதுவும் நார்மலாக வந்து அறுவடை உழவுக்கு பாவிக்கிற ஒரு டிராக்டர் தான்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் மகேந்திராவும் இருக்குது, டிமோவும் இருக்குது. ஏறி பார்ப்போமாங்க. இதில் இருக்கா எல்லாம்? நல்லா கண்ணாடியெல்லாம் பூட்டி இருக்கு. உண்மையில என்ன சொல்கிறது, நல்லா இருக்குது இதில் இருக்க. இங்கே பாருங்க, எல்லாமே வந்து மேனுவல் மீட்டர் எல்லாம் இருக்குது, பெட்ரோல் மீட்டர், ஹை ஸ்பீட். இங்கே பாருங்க, கண்ணாடியெல்லாம் பூட்டி இருக்குது, வேறு லெவலில் இருக்கு உண்மையில. விவசாயிகளுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். விவசாயிகள் யாராச்சும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பற்றிய முழுமையான தகவல் தேவைன்னா அந்த கொட்டில் நம்பர் வந்து போட்டிருப்பேன். ஓகே உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குமா இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.